கோயில்
இந்த கோயில் கமிட்டி எல்லாரும் இருந்தாங்க. இந்த
தலைவர் யாரு?
தங்கச்சாமி தான் தலைவர்.
ரமேஷ்குமார்.
ரமேஷ்குமார்.
அவர் மட்டும் தான் இருக்காரா?
ஆமா, அவரு கோயில் பூசாரி.
ராஜா இருக்கிறாப்ல.
ராஜா கோயில் பூசாரி சுந்தர் சுந்தர் ராஜா.
ஜெகநாதன்.
சரிங்க.
இது குடும்ப
ஆமா, குடும்ப நிகழ்ச்சிங்க.
வேண்டுதல்.
ஆமா, இது வேண்டுதல் நேர்த்திங்க. இந்தாங்க இந்த கரகம், இந்த பாருங்க கரகம் பாருங்க, 3 அடி கரகம் திருப்பூர்ல இருந்து கொண்டு வந்தேன். இந்த சென்டருக்கு பாருங்க. ஆமா, அதான் சார், இது ரெண்டு துணை கரகம்.
மைக் ஆன் பண்ணு.
மைக் ஆன்ல இருக்கா?
மகாசக்தி மாரியம்மன் ஆலயம்.
இன்று நடைபெறுகின்ற அருள்மிகு
மகாசக்தி
மகாசக்தி மாரியம்மன் கோவிலிலே நமது இயக்கத்தின் தொழிற்சங்கத்தில் பணியாற்றுகின்ற அன்புக்குரிய இனிய சகோதரர் நமது ஜெகநாதன் அவர்கள் நீண்ட காலமாக பல்வேறு அமைப்புகளில் பணியாற்றியிருந்தாலும்
23.
23 தாச்சா? கடந்த நமது இயக்கத்திலே இணைந்து நமது தொழிற்சங்கத்திலே ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் இருக்கின்ற நல்ல வேளையிலே அவரது புதல்வன் தம்பி பேர் என்ன?
அதிவீரபுத்திரன்.
அதிவீரபுத்திரன் பேரே நல்லா யோசிக்கிறேன். அதிவீரபுத்திரன் இன்னைக்கு அவர் வந்துட்டு கொச்சியில பணியாற்றுகின்றார். கொச்சியில இன்னைக்கு நம்ம தொழிற்சங்கத்துல ஜெகநாதன் இணைந்ததுக்கு இன்னைக்கு ஏறத்தாழ தம்பிக்கு 40,000 ரூபாய் சம்பளம் நினைக்கிறேன் இல்லையா?
50,000 ரூபாய்.
50,000. ஒரு நான் கூட 10,000 குறைச்சிட்டேன். இந்த டாடா நிறுவனத்தில் நான் முயற்சி எடுத்து அவர் இன்று பணிக்கு சேர்ந்து ஏறத்தாழ அவரும் 21 ஆண்டு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், 2003, 2003.
அதான் 21 ஆண்டு காலம் அந்த டாடா நிறுவனத்திலே கொச்சியில பணியாற்றுகின்றார். ஏறத்தாழ அவருக்கு மாதம் ஊதியம் இன்னைக்கு அவரால் சொல்லப்பட்டது 50,000 ரூபாய். அதெல்லாம் நீண்ட காலமாக நமது பணியாற்றிய நண்பர் ஜெகநாதன் அவர்களும் இந்த பகுதியிலே இதை நமது கமிட்டி சத்திவேலு, முஜீப், கமாலு, செந்தில், வேற யார் அப்படி பேர் சொல்லுங்க. முஜீப் சொல்லிட்டேன், சாந்தகுமாரி சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. சௌதலா, ராஜா, முனியாண்டி, சுப்பிரமணி, ராபின்,
ராஜா, ராபி,
கமிட்டி.
இந்த ஜெயிச்சது அந்த அம்மா சௌதலா, அப்புறம் அந்த நிமிஷம் வருஷம் கௌசல்யா, மாரிமுத்து, அப்புறம் தண்டபாணி, காப்பிக்காரு கோவிந்த, கோவிந்தராஜ், துரைராஜ், யார் விட்டு போச்சா?
மாரிமுத்து கீழ்பட்டி எழுதி, காப்பியோட கோவிந்த, துரைராஜ். மோகன்.
வில்லியானி முனியாண்டி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வில்லியானி முனியாண்டி, பழைய பாலகிருஷ்ணன்,
பனிமேடு ஜெயராஜ் முப்பிடாதி,
ஜெயராஜ் முப்பிடாதி, பாலகிருஷ்ணன், வேற யாரு? வசந்தி. வசந்தி சொல்லணுமா? சாந்தி, உங்களை சொல்லணுமா?
தம்பி.
தம்பி
ராஜா.
ராஜா.
ராஜேந்திரன்.
வேற?
அவ்வளோதாங்க.
அப்புறம் இந்த கோயில் கமிட்டி பேர் சொல்லுங்க.
ரமேஷ்குமார்.
ரமேஷ்குமார் தலைவர்.
அடுத்து.
அதுக்கடுத்து ராஜா.
ராஜா.
அடுத்து.
ராவின்.
ராபின், பிராவின், ராமகிருஷ்ணன், ராஜா, சுப்பிரமணி, மாடசாமி,
ராமகிருஷ்ணன். ராஜா. சுப்பிரமணி.
லட்சுமணன்.
லட்சுமணன். உங்கள் அனைவருக்கும் கோயில் பூசாரி சுந்தரராஜன், சுந்தரராஜன்.
சுந்தரராஜ்.
அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த 2ஆம் தேதி உங்களுக்கு அனைவருக்கும் அருள்மிகு சக்தி மாரியம்மன் கோயில் நமது ஜெகநாதனின் இல்லத்திலே பல்வேறு வேண்டுதலை அவர் வைத்திருந்தாலும்
நேர்த்தி கடன்.
வேண்டுதல் நினைச்சல ஒண்ணுதானே?
சரி, செஞ்சு.
எல்லாம் ஒண்ணுதான் நினைக்கிறேன். அவர் இங்கேயும் வந்து என்னை கன்ஃபியூஸ் பண்றாரு. ஆமா, விட மாட்டாரு பாவம். அவர் என்ன இது பண்ணாலுமே உண்மையாலுமே அவர் பல்வேறு ஸ்தாபனங்களில் பணியாற்றியாலும் நமது இயக்கத்துக்கு வந்து பணியாற்றிய பணி உங்களோடெல்லாம் நல்ல நண்பராகவும் நல்ல குடும்பத்தில் ஒருவராகவும் நல்ல இருக்கின்ற இடத்துக்கு விசுவாசமாகவும் இன்று வரை அவர் இருந்திருக்கின்றார்கள். அவர் இன்று இந்த இயக்கத்தையும் இந்த எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர் சங்கத்தையும் நினைவில் கூறி பாவம் அவர் பேசும்போது நான் நினைச்சேன், அவரே பாவம் தன்னை அறியாம தனக்கு தன்னை கண்ணீர் வருது அவருக்கு. உண்மையாலுமே நீங்க ஒவ்வொருத்தரும் அதை புரிஞ்சுக்கணும். ஜெகநாதனை பொறுத்து ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சுக்கணும். இருக்கின்ற இடத்துக்கு விசுவாசமாக இருந்தால் நின்ற நிச்சயமாக இதேபோல் அருள்மிகு மாரியம்மன் துணை உங்களுக்கு இருக்கும் என்பதை கூறி, நீங்களெல்லாம் அனைவருமே தொழிலாளியாக நீங்கள் இந்த கோயிலுக்கு நான் ஏறத்தாழ அந்த துண்டையவங்கெல்லாம் இருக்கும்போது 90 நினைக்கிறேன் இல்லையா தம்பி?
ஆமாங்க, அப்பெல்லாம் இப்போ
நாங்கள் வரும்போது நானும் ராஜாராமும் வந்தோம். விடிய காலம் 2 மணி.
ராஜா ரவி.
ராஜாராம், ஆமா.
சரிங்க.
ராஜாராமா விடிய காலம் 2 மணி. நாங்கள் அந்த பன்னிமடி போய் இந்த இதில் வந்து நம்ம இடத்துக்கிற சோலையார் டேம் அதில் வரும்போது அங்கே தண்ணி இல்லைன்னா அங்கே மிகப்பெரிய ஒரு கூட்டம், தண்ணி இல்லாமல் அந்த மாதிரி இருந்த காலம் அன்னைக்கெல்லாம் அதில் வந்துட்டு இந்த குடியிருப்பு நிரந்தரமாகுமா என்று அன்னைக்கு நானும் ராஜாராமாவும் உங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு போனோம். இன்றைய வரைக்கும் இன்னைக்கு நிறைய பேர் பட்டாவே வாங்கிட்டாங்க.
அதே போல் இந்த கோயிலில் வந்துட்டு அன்னைக்கு நாங்கள் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் இருப்பாங்க. இந்த இது இல்லை, கோயில் அந்த பக்கம் அந்த அதானே அது?
இல்லை, இங்கே தான் இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு.
இந்த செட்டில் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது இங்க கோயில்.
இந்த செட்டில் இல்லை, இல்லை இருந்தது. அந்த மாதிரி இருந்த இடத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நாம் இருக்க வேண்டிய இடத்துல யாரோ இருந்துட்டு இருக்கிறாங்க. யார் இருந்தாலும் அவ்வளவும் தொழிலாளிகள் பணியாற்றுகின்றார்கள். இன்றைய நிலைமையில நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகளை பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் உங்களோடு வித்தியாசம் பார்க்காமல் நானும் என்னை சேர்ந்த கமிட்டிகளும் மற்ற தொழிற்சங்க தலைவரும் அரவணைத்து இந்த பகுதியை இனியும் மேலும் தொழிலாளியுடைய பிள்ளைகள் தான் இந்த நிர்வாகத்திலே பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அன்றைக்கு ஜெயநாதனோட பிள்ளையை இந்த கம்பெனியிலே சேர்த்து இன்னைக்கு அவர் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குகின்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் உழைப்போம். நீங்கள் என்றும் உங்களுடைய தேவைகளை எங்களை மாதிரி ஆள்களை வைத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்றும் தொழிலாளி வர்க்கத்தோடு நமது தொழிற்சங்கமும் நாங்களும் இருப்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தனது குடும்ப இல்லத்திலே பல்வேறு சோதனைகள் எல்லாம் இருந்தாலும் அதை அருள்மிகு மாரியம்மனுக்கு ஒரு வேண்டுதலாக வைத்து நிறைவேற்றி இந்த அவர் மன நிம்மதியோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.